பா, இதை தானே நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நேத்தும் பாத்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணார் வந்து விஜய் சேதுபதி அவர்கள். இவ்வளவு நாள் நம்ம அவரை திட்டிக்கிட்டு இருந்தோம். நேத்து தான் இப்பதான் மீட்டருக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு இந்த ரெண்டு ப்ரோமோவே பார்க்கும்போது சூப்பராகவே இருக்கு. வைல்ட் கார்டு கண்டஸ்டன் உள்ள இறங்கி தர தர தரன்னு கிழிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏய் போயிட்டு இவ்வளோ பண்றீங்க, ஒரு ரெண்டு நாள்ல புஷ்பானம் ஆயிராதீங்கடா. திரும்பி வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டனுக்கு அகைன்ஸ்டா பிக் பாஸ் வீடு ஒரு ரெண்டு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் அது அகைன்ஸ்டா இப்படி இப்படி விசஸ் ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதுக்காக நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அதாவது நேற்று எபிசோடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்லேயே பெஸ்ட் எபிசோடு அப்படின்னே சொல்லலாம். தர்பூசணியை போட்டு பொழந்ததா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், ரம்யா ஜோவா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த எவனுமே ஒருத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். பிக் பாஸ் வீடே வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க, பிக் பாஸ் டென்ஷன் ஆயிட்டாங்க, க்ரூ வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. விஜய் சேதுபதிக்கும் பாத்தீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. சரி, வயல் கார்டு கண்டஸ்ட் வந்து போன வாரமே வந்து விட வேண்டியதா வந்து பிளான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ப்ரோமோலாம் விட்டுட்டாங்க. ஆனா வந்து ஆட்களை உள்ள விடவே இல்லை. ஏன்னா அவங்க லிட்டரலி என்ன பண்றது, இவங்களை வச்சு ஷோ நடத்துறதா இல்ல வந்து ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் அவங்க மைண்ட் செட் ஃபுல்லாவே இருந்துச்சு. இந்த வாரம் பாத்தீங்கன்னா அந்த ப்ரோமோ விட்டுட்டு பாத்தீங்கன்னா அமித்தெல்லாம் வந்து லைவ்லாம் பண்ணிட்டு இருந்தாப்ல. இதெல்லாம் என்னன்னே தெரியவே இல்லை. பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி முன்னாடி எல்லாம் சர்ப்ரைஸா இருக்கும். இப்பெல்லாம் ப்ரோமோ விட்டு அவங்க லைவ் பண்றாங்க. நேற்று கலையரசன் போறப்ப கூட சொல்றான், நான் வெளியில போயிட்டு ரிவ்யூ பண்ணுவேங்கிறாரு. அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. அதனால இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பொறுத்தளவுக்கு wild dog wild card contestant அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் சொல்றாங்க. சாண்ட்ராவை பொறுத்தளவு உள்ள நிறைய குரூப் இருக்கு, அந்த கேங்கை நான் ஒட்டக்கணும் அப்படிங்கிறாங்க. பிரஜனை பொறுத்தளவு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது உள்ள போனோடனே தர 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 தான் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா வச்சு கிழிக்க போறேன் அப்படிங்கிறாரு. அமித்தை பொறுத்தளவு நான் வாய்ச்சவடாலாம் இல்லை, நான் செயல்ல காட்டுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த திவ்யா கணேஷ் அவங்களும் வந்து ஒரு சில மாதிரி பஞ்சை வந்து உள்ள போட்டு போறாங்க. கண்டிப்பா நிறைய பேர்த்த கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி போறாங்க. அதனால எல்லாருமே இதான் பாரு. செகண்ட் ப்ரோமோ பொறுத்தவரை என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ள வந்து பிரஜனும் சாண்ட்ரா வந்து ஒன்னா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்துட்டு வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நோட்டு பேப்பர் வந்து பென் கொடுத்துட்டாங்க. எல்லாரும் எழுதி வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதை வெளியில வந்துட்டு ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒண்ணு இருக்கு. அதாவது பாருட்ட கேக்குறாங்க, நான் என்னோட ரியல் இதுதான், அதை ப்ரூவ் பண்றதுக்கு வந்தேன், இதான் ரியலா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அதை கிழிச்சு உள்ள போடுறாங்க. இன்னும் ஒவ்வொருத்தரும் கமருதீனை வந்து பாத்தீங்கன்னா நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறது. அரோரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு, எனக்கு ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வெரி ரூட்னு சொல்லிட்டு அந்த அம்மா கத்துது. அதுல வந்து அவங்களோட இதையும் பாத்தீங்கன்னா கிழிச்சு உள்ள போடுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் யாரு கரெக்டா சொல்றாங்களோ அவங்களுக்கு ஏதோ பண்ணுவாங்க போல இருக்கு. இவங்களுக்கு வந்து சாட்டிஸ்பாக்சனா இல்லை அப்படின்னா அந்த கிழிச்சு வந்து பாத்தீங்கன்னா டர்ன்னு கிழிச்சு அந்த டஸ்ட்பின்குள்ள போட்டுருவாங்க போல இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட இதுதான் போட்டுருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால வந்து அரோராக்கெல்லாம் கோவம் வருது. இவ்வளவு சிட்டிக்கு கோவம் வந்துச்சுங்க மாதிரி, இவ்வளவு நாள் நீங்க வீட்டுக்குள்ள என்ன பண்ணீங்க, எயிட்டீன் பிளஸ் பண்ணீங்க, ஏதாச்சும் ஒரு கண் கண்டஸ்டண்டா பிக் பாஸ் இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு கர்மத்தை நீங்க பண்ணிருப்பீங்களா? ஒண்ணுமே கிடையாது. வீட்டுக்குள்ள இருந்துட்டு அந்த விட்டா அந்த பதினெட்டு பேரு நம்ம முத நாள் இருந்தப்ப அடுத்த நாளே எல்லாத்தையும் போக சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. எனக்கு நேத்து என்ன காமெடியா இருந்துச்சு அப்படின்னா, கலையரசன் எவிக்ட் ஆகுறாரு. நந்தினி போறப்போ ஒரு விஷயத்த சொன்னாங்க, உன்கிட்ட ஒரு சக்தி இருக்கு, நீதான் டைட்டில் வின்னர் அப்படின்னாங்க. நான் மொத வாரமே வீடியோ போட்டேன். மொத வாரம் வந்து நாமினேஷன் ஆனோடனே நான் சொன்னது, பிரவீன் காந்தி கண்டென்ட் கொடுக்குறாரு, ஒரு சில டைம் நெகட்டிவா போகுது, அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கலையரசனை கூட அனுப்பலாம், இல்லை அப்சராவை அனுப்பலாம், அவருக்கு அவரை கூட நீங்க வச்சுக்கலாம், இன்னும் கூட ஏதாச்சும் சண்டையை போடுவாரு, ஏதாச்சும் பண்ணுவாரு, ஏன்னா வீட்டுல இருக்கவங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்காரு, அது வேற மாதிரி கண்டென்டா மாறும், அதனால பிரவீன் காந்தியை நீங்க வச்சுக்கலாம், கலையரசன்ல அப்சரா தான் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால அவங்கள நீங்க வெளியில அனுப்புங்க அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஏருக்கு மாறா நடந்துச்சு. ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா கலையரசன் தப்பிச்சாப்ல, அதாவது முத வாரம் தப்பிச்சாப்ல, செகண்ட் வாரம் அப்சரா இருக்க போய் தப்பிச்சாப்ல. ஆதிரை மேல நிறைய நெகட்டிவ், அந்த வாரம் அவர் நாமினேட் ஆகல, அதனால தப்பிச்சாப்ல. நான் ஃபர்ஸ்ட் வாரமே அவர் போக வேண்டியதுன்னு நினைச்சேன். பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பெருசா அவர் ஒன்றும் பண்ணவே இல்லை. ரிவ்யூ பண்ற நாய்கள், அப்புறமேட்டு வெ வெளியில ஒரு கட்டையை கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ மக்களையும் திட்டினாப்ல, ரிவ்யூவர்ஸையும் திட்டினாப்ல. அதுக்கு நம்ம எக்ஸ்பிளைனும் கொடுத்துட்டோம். அதனால எப்பவோ போக வேண்டிய கேஸ் தான் அப்படின்னு தான் எனக்கு நல்லாவே தோணுச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வயல் கார்டு வந்த பிறகு மாறும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி தெரியுது. இது அப்படியே இதே பல்ஸோட வந்து கொண்டு போனாங்க, அடிச்சு ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஆட்டம் இன்னும் விறுவிறுப்பாவே இருக்கும். இல்லப்பா இவங்க வயல்காடும் வந்து அதே மாதிரிதான் வந்து இது பண்றாங்க, சும்மா ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி முத நாள் வந்துட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மலா எல்லாத்துக்கும் கூட இதாக ஆரம்பிச்சுட்டு அவனுங்களுக்கு இவனுக்கு இதாக ஆயிடுச்சு அப்படின்னா விஜய் சேதுபதி அடுத்த வாரம் வந்து புலம்புவார், என்ன சொல்லிட்டுறா உள்ள போனீங்க, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஆட்டத்தை மாத்துவாங்களா, இல்ல அவங்களோட சேர்ந்து ஆட போறாங்களா, இல்ல இப்ப இருக்கவங்க விசஸ் இந்த இப்ப வயல்காடு வர்றவங்களும் வந்து ரெண்டு பேரும் மாறப்போதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து பார்ப்போம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன்னா வயல்காடு வந்தவங்க வந்து நம்ம சீசன் செவன்ல பார்த்துருக்கோம், அர்ச்சனாக்கு எதிராக வந்து எல்லாருமே திரும்பினாங்க, அதனாலதான் அவங்க டைட்டிலுமே வின் பண்ற மாதிரி இருந்துச்சு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.